கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம் உண்டா. இந்த நாளிலும் திடமனதாயிரு அப்படின்னு ஒரு வார்த்தையை கொண்டு நம்ம பாஸ் பார்க்க போகிறோம். இது யோசுவாய்க்கு சொல்லப்பட்டது. பலம் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாய் கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். Be strong and brave, do not afraid, do not lose hope. I am the Lord your God, I will be with you everywhere you go. Joshua one nine. இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, யோசுவாவை பார்த்து பலம் கொண்டு திடமனதாயிருன்னு ஆண்டவர் யோசுவாவை பலப்படுத்துகிறார். ஏன் இந்த யோசுவா ஆண்டவர் பலப்படுத்துகிறார் பார்த்தா, அந்த வச அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு இடத்துல பலம் கொண்டு திடமனதாயிரு, பலம் கொண்டு திடமனதாயிருன்னு ஆண்டவர் அவனை வந்து பலப்படுத்துவார். யோசுவாய்க்க நாட்கள் அதுக்கு முன்பாக மோசே வந்து ஜனங்களை வழி நடத்தி வர்றாரு. ஆண்டவர் மோசேயை குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அவர் தன்னோடு எடுத்துக்கொள்ளுகிறாரு. அப்படி எடுத்துக்கொள்ள டைம்ல இந்த யோசுவா தனித்து விடப்படுகிற ஒரு மனிதனா இருக்கிறான். இவருக்கு யாருமே ஹெல்ப் இல்லை. அப்படியே ஒரு சோர்ந்து போயிருக்கிறாரு, பலனச்சு போயிருக்கிறாரு. இனி நம்மளுக்கு மோசே இல்லை, இனி நம்ம என்ன செய்வோம்? ஏன்னா இவ்வளவு நாளா மோசேயை கையால பெரிய பெரிய அற்புதங்களை இந்த யோசுவா வந்து பாக்குறாரு. இப்ப அந்த மோசேயே இல்லை, அப்ப நம்ம இனி இந்த ஜனங்களுக்கு என்ன செய்வோம், இவங்களை எப்படி வழி நடத்தி கொண்டு போறது அப்படின்னு சொல்லி சோர்ந்து போயிருக்க சொன்னா ஆண்டவர் யோசுவாவை பலப்படுத்துகிறார். பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாய் கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். இப்படிதான் நம்மளும் அநேக இடத்துல ஆண்டவர் சில மனிதர்களை நம்முடைய வாழ்க்கையில ஹெல்ப் கொடுப்பாங்க. திடீர்னு பார்த்தா அவங்க வந்து நம்மளை விட்டு போயிடுவாங்க, இல்லை வேற ஏதாவது ஒரு சூழ்நிலையில அவங்க நம்மளை விட்டு தூரமான இட இடங்களுக்கு போயிடுவாங்க. அப்போ நம்ம திடீர்னு தனித்து விடப்படுவோம். நம்முடைய நமக்கு ஒத்தாசை எங்கேருந்து வருது? வசனம் என்ன சொல்லுது? நம்ம எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் எங்க? ஆண்டவரிடத்துல தான் ஒத்தாசை வரும். என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்தை எனக்கு ஒத்தாசை வரும்னு வசனம் சொல்லுது. ஆனா நம்ம என்ன செய்கிறோம்? மனுஷர்களை பார்க்கிறோம். இந்த யோசுவா அப்படிதான் மோசேயை மட்டுமே கடைசியில அப்படியே மனசுல வச்சுட்டாரு. அப்போ இந்த இடத்துல ஒரு தடுமாற்றம் வருது. அப்பந்தான் ஆண்டவர் அவனை பலப்படுத்துறார். எப்பா யோஸ் மோசே இல்லை நாயக்க, நான் உன்னோடு இருக்கேன்னு, நீ பலம் கொண்டு திடமானதாயிரு, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாய கர்த்தர் நான் உன்னோடு இருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் பலப்படுத்துறார். இன்னைக்கு நீங்களும் இதே மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கலாம். நீங்களும் ஆண்டவர் கொடுத்த மனிதர்களை பார்க்காங்க, ஆண்டவரை பாருங்க. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். ஏன்னா வசனம் சொல்லுது, இந்த தேவன் நெஞ்சைக்குள்ள சதா காலங்களிலும் என்னுடைய தேவன் மரண பரியந்தம் அவரை நடத்தார். நம்மளை மரண பரியந்தம் நடத்த அவர் வல்லவராயிருக்கிறார். ஆமென். இந்த நாளும் அப்பா இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து இந்த வசனத்தின்படி அவர்களை என்னை நடத்தும்படியாக உம்முடைய கரத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, நீரே எல்லா துதிக்கும் பாத்திரர். மீட்பர் இயேசுவின் நல்ல பிதாவே, ஆமென்.